வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பக்கத்தில் மேலகரம், மேலகரத்தில் Diwan Nagar D T C P approval layout. இதில் ஒரு அஞ்சு சென்ட் வடக்கு பார்த்தோம்னா ரீசேலுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஞ்சு சென்ட் பிளாட்டு வடக்கு பார்த்தோம்னா மேலகரம் ஒரு சூப்பரான ஏரியா, பயங்கரமான டிமாண்டான ஒரு ஏரியா. ஃப்ளாட்டும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு டிமாண்டான ஒரு ஏரியா இது. ஏன்னா குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, தென்காசிக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கிளைமேட்டு சூப்பராக இருக்கும் எப்போவுமே. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டிமாண்டு தான். இந்த மேலகரத்துலேயே எஸ்பிஐ காலனியில் ஒரு ரெண்டு வீடு அவ்வளோ இருக்குது நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இது கரெக்டாக மேலகரத்துக்கும் மின்னகருக்கும் இடையில இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி இந்த மேலகரம் வந்து. மேலகரத்துலேயே திவான் நகர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய வீடாக இருக்கும். இல்லை அஞ்சு சென்ட் பத்து சென்டில் தான் வீடு கட்டியிருப்பாங்க ஃபுல்லாகவே. இதில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அஞ்சு சென்ட் நல்ல மனை கரெக்டாக இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நாற்பதுக்கு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற சைஸில் இருக்குது. நாற்பது அடி முகப்பும் ஐம்பத்தஞ்சு அடி நீளமும் இருக்குது. மேலகரம் எப்போவுமே ஒரு டீசெண்டாக இருக்கும் ஏரியா, தனி பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, போர்வெல் வாட்டரும் நல்லாயிருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. குற்றாலம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். காலையில் வாக்கிங் போனாலே நீங்கள் குற்றாலம் போய்க்கலாம். எல்கை பார்த்தீங்கன்னா இந்த இந்த கல்லுலேருந்து இங்கே வரைக்கும் ஒரு கல் ஊனி வச்சுருக்காங்க. கரெக்டாக எல்கை கரெக்டாக இருக்கும் அளவு. நல்லா ஒரு இருபத்தி நாலு அடி ரோடோடு இருக்குது, தார் ரோடு ஃபுல்லாகவே. நீங்கள் ஃப்ளாட் வாங்கினா கூட லோன் கட்டி லோன் வாங்கிக்கலாம். எப்போவுமே டிடிசிபி ப்ரோல் ஃப்ளாட்டுக்கே லோன் கிடைக்கிது. நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதை ஒட்டி பக்கத்துலேயே இன்னொரு அஞ்சு சென்ட்டில் ஒரு வீடு கட்டுறாங்க. வீடு சேல்ஸுக்கு தான், பில்டர்ஸ் தான். நல்லா ஒரு சூப்பரான பில்டர்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. வீடை வாங்கினாலும் வீடை வாங்கிக்கலாம், இல்லை இந்த இடத்த வாங்கி வீடு கட்டி தர சொன்னாலும் கட்டி கொடுப்பாங்க. நல்ல சூப்பரான இடம், ஒரு இயற்கை சூழலில் ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. பக்கத்து வீடு சீக்கிரமே முடிஞ்சிடும். இந்த ஏரியா எல்லாமே டிமாண்டு தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. இடத்த நேரில் பாருங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.